ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். AJ Kukan. இந்த காலகட்டங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தற்கொலை செய்து கொள்றது ஒரு பேஷனா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முதல் பார்த்திருந்தோம், காதலன் இறந்ததன் காரணமாக காதலி தூக்கிட்டு தற்கொலை அப்படின்ற ஒரு செய்தி கேட்டிருப்போம். அதுக்கு பிறகு சபரகமுவா யூனிவர்சிட்டியில இடம்பெற்ற அராக்கிங் பகுடிவதை காரணமாக ஒரு இருபத்தி மூன்று வயது நிரம்பிய ஒரு பையன் அவங்களோட வீட்டுக்கு சென்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தான் அப்படி என்ற ஒரு செய்தியும் கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு பிறகு இப்ப பதினைந்து வயது நிரம்பிய ஒரு பெண் ஒருத்தர் தாம் படிக்கின்ற பாடசாலையில கணித பாட ஆசிரியரால, அதாவது கணித பாடம் கற்பிக்கிற ஒரு ஆசிரியரால தொடர்ந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அவங்க அந்த மன உளைச்சல் தாங்க இல்லாம அதுக்கு பிறகு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை நம்ம விரிவாக கதைப்போம். ஆஹ் ஒரு தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றுல இருக்கிற ஐந்தாவது மாடியிலிருந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. இது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முதல் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு தற்கொலையா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, அதுக்கான தற்கொலையில் இருந்து வெளியில வாரத்துக்கான எவ்வளவோ வசதிகள் இப்போ இந்த காலத்துல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வீட்டுல அப்பா அம்மாவோட பிரச்சனை அப்படின்னு சொன்னா தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அதே போல எக்ஸாம்ல எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் எடுக்கல அப்படின்னு சொன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதே போல காதலன் விட்டுட்டு போயிட்டாலோ இல்ல காதலன் இறந்து போயிட்டாலோ தற்கொலை செய்யறாங்க. ஏன் அந்த ஒருத்தருக்காக நம்ம தற்கொலை முடிவுன்றதை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இத்தனை வருஷம் நம்மளை பெத்து வளர்த்த குடும்பம் அப்பா அம்மாவை யோசிச்சு அந்த முடிவை வந்து மாத்திக்கலாமே அப்படின்றது அவங்க ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த முடிவுல இருந்து வெளியில வரலாம். ஓகே, அதெல்லாம் இப்படி இருக்கு. இப்ப பதினஞ்சு வயது நிரம்பிய அந்த பெண் கொட்டாஞ்சேனையில கல்பத்த வீதியில இருக்கிற அந்த தொடர்மாடி குடியிருப்புல இருக்கிற அஞ்சாவது மாடியில இருந்து இந்த பெண் குதிச்சு தற்கொலை செய்து கொண்டமைக்கான காரணம் என்ன, அதுக்கு பின்னுக்கு இருக்கிற விடயங்கள் எல்லாத்தையும் பார்க்க போறோம். கொழும்புல இருக்கிற ஒரு பிரபல்யமான பாடசாலை அப்படின்னு சொல்லலாம். அந்த பாடசாலை அதாவது ராமநாதன் மகளிர் இந்து கல்லூரி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிரபல்யமான பாடசாலையில இந்த பதினைந்து வயது நிரம்பிய டில்சி அம்சிகா அப்படின்ற அந்த பெண் வந்து படிச்சுக்கிட்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலமா அந்த பிள்ளைக்கு துஷ்பிரயோகம், அதாவது கணித பாடம் படிப்பிக்கிற ஒரு ஆசிரியரால அந்த பிள்ளைக்கு வந்து பாலியல் துஷ்பிரயோகம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் அதிகமான காலங்கள் அந்த ஆசிரியரால வந்து இந்த இந்த பிள்ளை துஷ்பிரயோகத்துக்கு வந்து உட்படுத்தப்பட்டு இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த பிள்ளை வந்து அந்த தொந்தரவுகள் தாங்க இல்லாம தன்னுடைய அப்பா அம்மாக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க, இப்படி எங்களோட பாடசாலையில எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குதம்மா அப்படின்னு சொல்லி வந்து அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பிள்ளையினுடைய அப்பா அம்மா பேரண்ட்ஸ் வந்து போயிருக்கிறாங்க ஸ்கூலுக்கு போய், என்னுடைய மகளுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும், அதாவது சட்ட நடவடிக்கை ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடசாலையினுடைய பிரின்சிபல்கிட்ட போய் வந்து முறையிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரின்சிபல் சொல்லி இருக்கிறாங்க, எங்களுடைய பாடசாலை ஒரு பிரபல்யமான பாடசாலை, அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியர், அந்த குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து நல்ல ஒரு ஆசிரியர், அவர் இப்படியான சம்பவங்கள்ல ஈடுபட்டு இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஆஹ் அவங்கள்ட்ட வந்து அந்த பேரண்ட்ஸ்கிட்ட வந்து சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய மகள் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அப்படின்னு சொல்லியும் அந்த பேரண்ட்ஸ்கிட்ட வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பிரின்சிபல்கிட்ட கதைச்சு நம்ம ஒன்றும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அங்க கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு பிறகு அந்த ஆசிரியர், அதாவது குறிப்பிட்ட அந்த கணித பாடம் படிப்பிக்கிற அந்த ஆசிரியரை வந்து கைது செஞ்சு சிறையில் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு பிணையில வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. கொஞ்ச நாளைக்கு பிறகு வந்து அந்த பாடசாலையில இருந்து அந்த பிள்ளையை வந்து வேறொரு பாடசாலைக்கு பேரண்ட்ஸ் வந்து மாத்தி இருக்கிறாங்க. இந்த பாடசாலையில இருந்தா பிள்ளைக்கு வந்து இந்த சம்பவம் வந்து தொடர்ச்சியா நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்றதுக்காக வேறொரு பாடசாலைக்கு பக்கத்துல இருக்கிற பாடசாலைக்கு வந்து மாத்தி இருக்கிறாங்க. அந்த பாடசாலையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இருந்த பாடசாலையில இந்த பிள்ளை வந்து துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டாங்க தான். அந்த ஆசிரியனுடைய நண்பர் வந்து இப்ப மாறி இருக்கக்கூடிய பாடசாலையில ஆஹ் கற்பித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நண்பர்கிட்ட வந்து குறித்த ஆசிரியர், அதாவது அந்த பிள்ளைக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்த ஆசிரியர் வந்து பொய்யான அந்த மாணவி குறித்து பொய்யான தகவல்களை வந்து சொல்லி இருக்கிறார் அந்த ஆசிரியர்கிட்ட. அதுக்கு பிறகு இந்த மாணவி குறித்த பொய்யான தகவல்களை இந்த ஆசிரியர் வந்து ஏனைய வகுப்புகளுக்கும் வந்து சொல்லி இருக்கிறார் அப்படி என்று வந்து சொல்லப்படுது. அதுக்கு பிறகு இந்த பிள்ளை வந்து அவமானம் தாங்கி இல்லாமல், உதாரணத்துக்கு நம்ம படிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, நமக்கு சின்னொரு ஆஹ் கெட்ட பேர் வந்தாலும் அது வந்து நம்மளுக்கு தாங்கி இல்லாம இருக்கும். இது பொய்யான தகவல்கள் எப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை குறித்து தவறான தகவல்களை ஏனைய மாணவர்களுக்கு சொன்னதன் மூலமாக அந்த மன உளைச்சல் தாங்க இயலாம, அவமானம் தாங்க இயலாம அந்த பிள்ளை இருபத்தி ஒன்பதாம் தேதி கொட்டாஞ்சேனை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தொடர்மாடி குடியிருப்புல இருந்து அஞ்சாவது மாடியில இருந்து குதிச்சு தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிள்ளை தன் உயிரை விட்டுறலாம் அப்படின்ற முடிவுக்கு வருது அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையினுடைய வலி எவ்வளவு இருந்திருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு பிறகு இந்த பிள்ளையினுடைய பெற்றோர் வந்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தை வந்து நாடி இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இலங்கை ஆசிரியர் சங்கத்தை வந்து நாடி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்ப வந்து அது சம்பந்தமான நடவடிக்கைகள் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம குறித்த கணித பாட ஆசிரியர், அதாவது ராமநாதன் இந்து கல்லூரியில படிப்பிச்சிருந்த அந்த ஆசிரியர் கணித பாட ஆசிரியர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை அப்படின்றதும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஒரு பிள்ளை பாடசாலைக்கு போகும்போது முழுக்க முழுக்க ஆசிரியர்களின் நம்பிக்கையில் தான் பேரண்ட்ஸ் வந்து விடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு சில ஆசிரியர்களால இந்த ஆசிரியர்களுக்கே மொத்தமா பாடசாலைக்கே இப்படியான ஒரு கெட்ட பேர் வந்து வாரது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்படியான ஆசிரியர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேணும் அப்படின்ற எல்லோருடைய கருத்தாவும் வந்து இருக்குது. அதே போல இந்த பெற்றோர் கேட்டுக்கொள்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் டில்சிக்கு டில்சி அம்சிகாவுக்கு நடந்த மாதிரி, அதாவது என்னுடைய மகளுக்கு நடந்த மாதிரி வேற ஒருத்தருக்கும் ஆஹ் இந்த நாட்டுல வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு நல்ல ஒரு நீதியை வந்து பெற்றுத் தரணும் அப்படின்னு தான் ஆஹ் எல்லாரிடம் வந்து கேட்டுக்கிறாங்க. அதாவது இலங்கை ஆசிரியர் சங்கத்திடம் வந்து கேட்டு முறைப்பாடு வந்து செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டில்சி அம்சிகா படித்து அந்த ராமநாதன் இந்து கல்லூரியில எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, டில்சிக்கு வந்து மனநிலை சரியில்லை, அதனாலதான் இப்படியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, அதுக்கு எங்களுடைய நிர்வாகம் பொறுப்பேற்காது அப்படின்ற மாதிரி கருத்துக்களை வந்து அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே நேரத்துல டில்சி அம்சிகா சாகரத்துக்கு முதல் ஒரு லெட்டர் ஒன்று வந்து எழுதுனா சொல்லப்படும். அந்த லெட்டர்ல வந்து என்னுடைய சாவுக்கு யாரு காரணம், என்ன நடந்தது அப்படின்று முழுக்க முழுக்க எல்லா விடயங்களையும் வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்ப இப்படி என்ன நடந்தது, எங்க போனோம், எப்படியான சம்பவம் நடந்தது அப்படின்ற எல்லாத்தையும் எழுதுற ஒரு பிள்ளைக்கு எப்படி நீங்க மனநிலை பாதிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பெற்றார்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. அதே நேரத்துல இந்த டில்சி அம்சிகா அப்படின்ற மாணவி ஒரு ஆளுமை மிக்க மாணவி அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் ஒரு ஆள் வந்து சர்டிபிகேட் வந்து எல்லாத்தையும் காட்டுறதை வந்து ஒரு காணொலியில பார்க்க கிடைச்சது. அதாவது விளையாட்டு சம்பந்தமான போட்டிகளாக இருக்கட்டும், மொழி ரீதியான போட்டிகளாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு தமிழ் தின போட்டி அப்படின்னு சொல்லி எல்லா விதமான போட்டிகள்லையும் ஒரு நல்ல ஒரு திறமையை வெளிக்காட்டி சான்றிதழ்கள் பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாணவி நீங்க எப்படி மனநிலை பாதிக்கப்பட்ட மாணவியாக சொல்வீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியை வந்து குறிப்பிடுறாங்க. அதே போல இந்த மாணவியினுடைய சொந்த இடம் எங்க அப்படின்னு சொன்னா கண்டி மாவட்டத்துலதான் பிறந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் கொழும்பு கொட்டாஞ்சேனை அப்படின்ற பகுதியில வந்து இடம் மாறி இருக்கிறாங்க அப்படின்றும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல ஒரே ஒரு ஆஹ் பிள்ளை அப்படின்றதும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயம். ஆஹ் ஒரு குடும்பத்துல மூன்று பேர் இருக்கிறோம், ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவு கவலை இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு பிள்ளைய எப்படி வளர்த்திருப்பாங்க அவங்க. ஆஹ் அந்த அழுகைய பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு அழுகை வார மாதிரி ஃபீல் தான் வந்து இருக்குது. அதாவது ஒரு ஆசையா செல்லம் காட்டி வளர்த்த ஒரு பிள்ளை இப்போது நம்மளோட இல்லையே அப்படின்ற ஒரு அந்த ஆதங்கம் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஆஹ் எப்படியோ அந்த பிள்ளைக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்றதுதான் பெற்றோருடைய ஆசை, எங்களுடைய ஆசையாகவும் இருக்குது. சம்பந்தப்பட்ட ஆஹ் ஆசிரியருக்கு, அதே போல ஆஹ் அந்த பிள்ளை இன்னொரு பாடசாலைக்கு வந்திருக்கிறாங்க, இன்னொரு பாடசாலையில அந்த ஆசிரியர் மூலமாக ஏனைய மாணவர்களுக்கு பரப்பப்பட்டிருக்கிறது. அந்த ஆசிரியருக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றதான் எல்லோரும் ஒரு வேண்டுகோளாக வந்து இருக்குது. அதே போல எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தற்கொலையா அப்படின்னு கேட்டா தற்கொலை இல்லை அப்படின்னு நான் சொல்லுவோம். அதுல இருந்து மீண்டு வாரத்துக்குரிய வழிகள் வந்து நிறைய இருக்குது. ஒரு கவுன்சிலிங்கை வந்து நம்ம நாடி போகலாம், ஒரு டாக்டர் உதவியை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இப்படி நிறைய வழிகள் இருக்கிறப்ப ஏன் நம்ம தற்கொலை அப்படின்ற ஒரு முடிவுக்கு தள்ளப்படுறோம் அப்படின்றது தெரியல. அப்படி உங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய நெருங்கின நண்பர்களோ உங்க அப்பா அம்மாக்கள்கிட்டயோ சொல்லி அதுல இருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படின்றத பாருங்க அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். ஓகே, டில்சி அம்சிகாவினுடைய பெற்றோருக்கும் நம்ம ஆறுதலை வந்து சொல்லிக் கொள்வோம். அதே போல இந்த டில்சி அம்சிகாவினுடைய சாவிற்கு ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.